போக்குவரத்து ஊழியர்களுடைய வேலைநிறுத்தம் இரண்டாவது நாளாக இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய விட இன்று வேலைக்கு வராதவர் எண்ணிக்கை அதிகரித்தது. வெளியாட்களை அதிகம் வேலையில் சேர்த்த வேண்டும் என்கிற முயற்சியிலே தான் அரசு ஈடுபட்டது. போக்குவரத்து அமைச்சரும் வேலைக்கு வாருங்கள் வாருங்கள் என்று வேண்டுகோள் விடுத்துக் கொண்டிருந்தார். இதையெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். இதற்கு மத்தியிலே இந்த வேலை நிறுத்தம் தடை செய்யப்பட வேண்டும் என்று ஒரு வழக்கு, பொதுநல வழக்கு மதுரையிலே போடப்பட்டது, சென்னையிலேயும் போடப்பட்டது. சென்னையிலே தலைமை நீதிபதி அவருடைய அமர்விலே நேற்று இந்த வழக்கு வந்தது. பிறகு அது இன்றைக்கு ஒத்தி வைக்கப்பட்டது. காலை என்றார்கள், பிறகு மாலையிலே விவாதிக்கப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டார்கள். கேட்கிற போதே தலையிட்டு நிறைய கருத்துக்களை சொன்னார்கள். அதில் ஒன்று, இவ்வளவு நாட்களாக கொடுக்கப்படாமல் இருக்கிற பஞ்சப்படியை ஏன் கொடுக்காமல் இருக்கிறீர்கள்? போக்குவரத்து ஊழியர்களுடைய வேலைநிறுத்தம் இரண்டாவது நாளாக இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய விட இன்று வேலைக்கு வராதவர் எண்ணிக்கை அதிகரித்தது. வெளியாட்களை அதிகம் வேலையில் சேர்த்த வேண்டும் என்கிற முயற்சியிலே தான் அரசு ஈடுபட்டது. போக்குவரத்து அமைச்சரும் வேலைக்கு வாருங்கள் வாருங்கள் என்று வேண்டுகோள் விடுத்துக் கொண்டிருந்தார். இதையெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். இதற்கு மத்தியிலே இந்த வேலை நிறுத்தம் தடை செய்யப்பட வேண்டும் என்று ஒரு வழக்கு, பொதுநல வழக்கு மதுரையிலே போடப்பட்டது, சென்னையிலேயும் போடப்பட்டது. சென்னையிலே தலைமை நீதிபதி அவருடைய அமர்விலே நேற்று இந்த வழக்கு வந்தது. பிறகு அது இன்றைக்கு ஒத்தி வைக்கப்பட்டது. காலை என்றார்கள், பிறகு மாலையிலே விவாதிக்கப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டார்கள். கேட்கிற போதே தலையிட்டு நிறைய கருத்துக்களை சொன்னார்கள். அதில் ஒன்று, இவ்வளவு நாட்களாக கொடுக்கப்படாமல் இருக்கிற பஞ்சப்படியை ஏன் கொடுக்காமல் இருக்கிறீர்கள்? நீதிமன்றம் மற்றது இதெல்லாம் வள தீர்ப்புகள்லாம் இருக்கிறது என்று சொல்லுகிறார்களே, ஏன் இன்னும் அமலாகாமல் இருக்கிறது என்பதை வலுவாக எழுப்பினார்கள். பொங்கல் நேரத்திலே இந்த வேலை நிறுத்தம் அவசியமா, யோசிக்க வேண்டாமா என்கிற கருத்தையும் எழுப்பினார்கள். நம்முடைய நியாயங்களை, எங்களுடைய நியாயங்களை எங்களுடைய வழக்கறிஞர்கள் வலுவாக எடுத்து சொன்னார்கள். இந்த இந்த ஒரு ஒரு பிரச்சனை மட்டும்தான் ஒரு பிரச்சனை மட்டும்தான் வந்து கடைசியாக எங்களுடைய சங்கங்கள் கேட்டன. அது பொங்கலுக்காக என்பதற்காகத்தான் கேட்டார்கள். அதையும் ஒத்துக்கொள்ள மறுக்கிற காரணத்தினால இது நடக்கிறது என்று வாதிட்டார்கள். அதுக்கு பிறகு அரசு தரப்பை தலைமை நீதிபதி என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்டுவிட்டு இரண்டாயிரம் ரூபாயாவது என்று முதல்ல
காலையில் ஐயாயிரம் ரூபா
காலையில் ஐயாயிரம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். மாலையில் கேட்டு வர சொன்னார்.
அரசிட்ட கேட்டு வர சொன்னாங்க.
மாலையில் சொல்கிற போது இரண்டாயிரம் ரூபாயாவது இந்த ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு நீங்கள் வந்து கொடுப்பீங்களா, கொடுக்கணும் நீ அப்படின்னு சொல்லி அவர்கள் கேட்டார்கள். பிறகு கடைசியிலே அவர் சரி வா விவாதத்தையெல்லாம் கேட்டுவிட்டேன், நான் வந்து ஆர்டர் பாஸ் பண்ண போகிறேன் என்று சொல்லுகிற போது வேறு வழி இல்லை. நீதிமன்றத்தை பொறுத்தவரையிலே வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முடிவை சொல்ல வந்தபோது நாம் வந்து மீண்டும் இதை எழுப்பின போது நீதிமன்றம் என்ன சொன்னதென்றால், பத்தொன்பதாம் தேதி உங்களுடைய சமரச பேச்சுவார்த்தை நிலுவையில் இருக்கிறது, பத்தொன்பதாம் தேதி பேச்சுவார்த்தை வரை வேலை நிறுத்தத்தை நீங்கள் ஒத்தி வையுங்கள். நீதிமன்றமே எங்களுக்கு சொல்லியிருப்பது வேலை நிறுத்தத்தை நீங்கள் ஒத்தி வையுங்கள், உங்கள் கோரிக்கை நியாயமற்றது என்று நீதிமன்றம் கருதவில்லை, உங்கள் கோரிக்கை அன்ஜஸ்டிஃபைடு என்று நாங்கள் கருதவில்லை, வேலைநிறுத்த உரிமை உங்களுக்கு இருக்கிறது, அதையும் நாங்கள் மறுக்கவில்லை. வேலைநிறுத்தம் சட்டவிரோதமா அல்லது சட்டப்பூர்வமா என்பதை இந்த கோர்ட்டு தீர்மானிக்க முடியாது, அதை தீர்மானிக்க வேண்டியது தொழிலாளர் துறை என்று அந்த ராமன் என்கிற அந்த வக்கீலுக்கும் நீதிபதி சொல்லிவிட்டார். நீ அங்கே போய் அதை பார்த்துக்கொள்ளும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.